டேய் வாடா வாடாண்ணா. என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீ? போட அண்ணனுக்கு போய் ரெமி மார்டின் சரக்கு எடுத்து வா. ரெமி மார்டின். பனம்பால் தென்னம்பாலா? ஹே, நீ குடுறாத, நீ பனை ஏறி போய் பனம்பாலும் தென்னம்பாலும் இறக்கு, என்னதுக்கிற சொல்கிற? போடா ரெமி மார்டின் சரக்கு எடுத்து வாடா. பனம்பால் தென்னம்பாலாம்ல, கொண்டு வா. நல்லா சரக்கு ரெமி மார்டின். நல்ல சரக்கு. பில்லா? பில்லு வந்து என்னுடைய அந்த கோயம்புத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் இருப்பாங்க என் கட்சிக்காரங்க, அவங்ககிட்ட போய் வாங்கிக்க. கட்சி கோயம்புத்தூரில் வடக்கு மாவட்டத்தில் இல்லையா? ஐயய்ய. ஸோ இந்த மாதிரி தான் கோயம்புத்தூரில் வடக்கு மாவட்டத்தில் இந்த நாம்கு முட்டை கட்சி ஒட்டுமொத்தமாக போயிருச்சு. ஸோ கோயம்புத்தூரில் வடக்கு மாவட்டத்தில் இந்த நாம்கு முட்டை கட்சி எதற்காக ஒட்டுமொத்தமாக கூடாரமே காலியாச்சு, அதற்கான காரணங்கள் என்ன? அது மட்டும் கிடையாது, இந்த விலகலுக்கு பின்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவனுடைய ஒரு சில செயல்பாடுகள் இருக்கு. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி முதல் ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணிடுவோம். நிறையா தோழர்கள் சொன்னாங்க, தோழர் நீங்கள் வந்து என்னவெல்லாம் பேசுங்க, ஆனால் குடிகாரன் மட்டும் சொல்லாதீங்க. அதாவது நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன், அந்த குடிகாரன்ற வார்த்தையை மட்டும் எடுத்துருங்களேன் ப்ளீஸ். ஏன் அப்படி சொல்கிறீங்க? இது வந்து நீங்கள் பேச வருகின்ற கருத்தியல் வந்து அப்படியே அமுக்கிரும் தோழர், அதான் பேசாத தோழர் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அவங்க நல்ல இடத்துல மட்டும் கேட்குறாங்க. பட் இருந்தாலும் நான் எதற்காக குடிகாரன் சொல்கிறேன் அப்படின்ற விஷயத்த மக்கள் மன்றத்தில் முன்னாடி வச்சுருவோம். அதாவது நம்ம அன்னை குடிகாரன் seeman வந்து சரக்கு போட்டுட்டு திரிகிறாரு அப்படின்ற காரணத்துக்காக நான் குடிகாரன் சொல்லவே இல்லை. இப்போ நீங்கள் எடுத்துங்களேன், ஜல்லிக்கட்டு போட்டியில் ஒருத்தன் போய் நல்லா அழகாக மாடு பிடிக்கிறான், திறமையாக மாடு பிடிக்கிறான் அப்படின்னா நம்ம அவனை என்ன சொல்லுவான்? ஏய் நல்லா மாடு பிடிக்காரன்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? மாடு பிடிக்காரன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இதே நல்லா எடுத்துங்க, ஒருத்தன் நல்லா கிரிக்கெட் விளையாடுறான், நல்லா கபடி விளையாடுறான் அப்படின்னா ஏய் அவன் பயங்கரமான ஆட்டக்காரன்டா, ஆட்டக்காரன் விளையாட்டுக்காரன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆட்டக்காரன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம அண்ணன் குடிகாரன் seeman அவர்கள் ஜாதிகளை பற்றி பல இடங்கள்ல ரொம்ப பெருமையாக பேசுகிறார் இல்லையா? அதாங்க அவருடைய பாஷையில் வந்து அவருடைய மொழியில் சொல்கிறதா இருந்தால் குடிகள், ஜாதிய குடிகள்னு சொல்லுவார். ஸோ குடிகளை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவதன் விளைவால் அவரை நம்ம வந்து குடிகாரன் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி சரக்கை போட்டு ரோட்டில் உளுந்து கிடந்தாரு அவர் அடிச்சுட்டு போறாரு, அது அவர் தனிப்பட்ட விருப்பம். நாம சொல்ற நோக்கம் என்ன அப்படின்னா, அவர் ஜாதிகளை பற்றி குடிகளை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவதன் விளைவால அவர் குடிகாரன்னு சொல்றான், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. சரியா? சரி மக்களே, வழக்கமாக நம்ம நாம் கூமுட்டை கட்சியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் எல்லாரும் விலகி இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு மாவட்டமே மொத்தமாக நக்கிட்டு போயிருச்சு. அந்த மாவட்டம் எந்த மாவட்டம்னா கோயம்புத்தூரில் வடக்கு மாவட்டம். இந்த வடக்கு மாவட்டம் தான் ஒட்டுமொத்தமாக கூண்டோடு அப்படியே போயிருச்சு. ஸோ யார் யார் விலகிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். அவங்க எதற்காக விலகினாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். யார் யார் விலகிருக்காங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் அவர் விலகியிருக்கிறாரு. கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய மகளிர் அணி மாவட்ட செயலாளர் அபிராமி அவர்கள் அவங்க விலகியிருக்கிறாங்க. அடுத்து வணிகர் பாசறை மாவட்ட செயலாளர் பி செந்தில்குமார் அவங்க விலகியிருக்கிறாங்க. தொழிற்சங்க செயலாளர் ஏழுமலை பாபு இவங்க விலகியிருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு மாவட்டமே ஒட்டுமொத்தமாக நக்கிக்கிட்டு போயிருச்சு. சரியா? ஸோ இதான் செய்தி. அவங்க என்ன காரணம் சொல்லி விலகுனாங்க அப்படின்னா ரொம்ப நுட்பமாக பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. மொத்தம் ரெண்டு காரணம் சொல்கிறாங்க. நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman போலி தமிழ் தேசியம் பேசுகிறாரு. 2 வருஷமாக வந்து தமிழ் தேசியம் பேசுகிறேன், தமிழ் தேசியம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய திசை வந்து டைவர்ஷன் ஆகி போகுது அப்படின்னு சொல்லி அவங்க பகிரங்கமாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. இரண்டாவதாக, அருந்ததிய மக்களை வந்து இன ரீதியாக பேசி வெறுப்புணர்வுகளை கக்கி அதன் மூலமாக பிரிவினைவாதங்களை ஏற்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டு விஷயமே என்ன தெரியுமாங்க, ஆர்எஸ்எஸ் அஜெண்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை அவங்க பகிரங்கமாக பதிவு பண்ணல. பட் இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயமே ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. அது எப்படி ஆர்எஸ்எஸ் அஜெண்டான்னு சொல்கிற? அப்போ எங்கள் அண்ணன் குடிகாரன் seeman வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலியா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், ஆர்எஸ்எஸ் கைக்கூலி தான். ஆதாரத்தின் அடிப்படையில் ஒரு சில தரவுகள் சொல்லுவோமா? அதாவது தமிழ் தேசியம் அப்படின்னா முதல்ல என்ன? தன்னுடைய தம்பிகளுக்கு குடிகாரன் seeman தமிழ் தேசியம்னா என்னன்னு சொல்லி எப்படி கற்றுக் கொடுத்துருக்காரு? முதல்ல தமிழ் தேசியம், தேசியம்னா என்ன? தேசியம்னா நாடு என்று பொருள்படும். தேசியம்னா நாடு என்று பொருள்படும். நீங்க இலங்கை எடுத்துங்க, இலங்கையில ஈழத்தமிழர்கள் என்ன கேட்டாங்க? ஈழ தேசம் அமைப்போம், ஈழத்திற்கென்று தனி நாடு அமைப்போம், இதான் ஈழ தேசியம். அப்ப தமிழர்களுக்கென்று தனி நாடு அமைப்பதற்கு பெயர் தான் தமிழ் தேசியம். அப்ப இந்திய நாடு என்பது அனைத்து மாநிலங்களையும் உள்ளடக்கிய ஒரு நாடு. அப்ப அனைத்து மாநிலங்களையும் உள்ளடக்கிய நாடாக இருக்கின்ற பட்சத்தில் இங்கே நம்ம கேட்பதாக இருந்தால் தனி தமிழ்நாடு தானே கேட்க முடியும். அப்ப ஒரு நாட்டுக்கு உட்பட்ட பகுதிக்குள்ள தமிழ்நாடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாநிலம் இருக்குது. அப்ப தமிழ்நாடு என்று சொல்லப்படுகின்ற அந்த மாநிலத்தினுடைய எதிரி வந்து யாரா இருக்க முடியும்? இந்திய தேசியமாக தான் இருக்க முடியும், இந்திய நாடாக தான் இருக்க முடியும். அப்ப தமிழ் தேசியத்தை நீங்க பேசுறதாக இருந்தா கண்டிப்பான முறையில் தனி நாடு பேசுவதாக இருக்கும். அதே மாதிரி இந்திய நாட்டினுடைய ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டிய தேவைகள் இருக்கும். ஆனால் இங்கே நம்ம அன்னை குடிகாரன் seeman இதனால் வரைக்கும் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து ஏதாச்சும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரா?
போராட்டம் பண்ணியிருக்கிறாரா? அப்போ நீங்கள் எந்த லட்சணத்தில் தமிழ் தேசியம் அமைப்போம் அப்படின்ற மாதிரி உருட்டிக்கிட்டு திரிறீங்க? இந்த மாதிரி உண்மைகள்லாம் தெரிந்ததின் விளைவுனால தான் கட்சியை விட்டு போயிருக்கிறாங்க. சரி, நீ தமிழ் தேசியம் அமைக்க வேணாம், அட்லீஸ்ட் தமிழருடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது இந்த மோடி அரசாங்கத்தை எதிர்த்தா கேள்வி எழுப்பினார் அவரு? எழுப்பவே இல்லை. மக்களை நல்லா திங்க் பண்ணிங்க மக்களே. கடந்த 2018ஆம் வருடம் கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு கல்விக் கொள்கை வந்துச்சு. இந்த கல்விக் கொள்கை என்ன சொல்லுது அப்படின்னா, மாநில அரசாங்கத்தினுடைய கல்வி சார்ந்த உரிமைகள் எல்லாத்தையுமே பறித்து கொண்டு போய் மத்தியில் வச்சுக்கிருவாங்க. இப்ப கல்வி சார்ந்த உரிமைகள், கல்வி சார்ந்த விடயங்கள்ல நம்ம வந்து ஒரு சில கொள்கை முடிவுகள் எடுப்பதாக இருந்தா தமிழ்நாட்டு அரசாங்கம் தன்னிச்சையாக எடுக்க முடியாது. தமிழ்நாட்டு அரசாங்கம் மட்டும் கிடையாது, அகில இந்திய அளவில் இருக்கிற மாநில அரசாங்கங்கள் தன்னிச்சையாக எந்த விதமான முடிவுகளும் எடுக்க முடியாது. இதுதான் தேசிய கல்விக் கொள்கை 2018ஆம் வருடம் கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான வந்த அந்த வரைவு கொள்கை வந்து சொல்லுது. அப்ப ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற கல்வி சார்ந்த உரிமைகள் எல்லாத்தையுமே கொண்டு போய் மத்தியில் வந்து குவிச்சுக்கிறாங்க. அப்ப ஏன் நீங்க அதிகாரத்தை நீங்க குவிச்சுக்கிறீங்க, இது மாநில பட்டியல் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அன்னை குடிகாரன் seeman இது நாள் வரைக்கும் ஏதாச்சும் ஒரு கண்டன குரல் தெரிவிச்சிருக்காரா மோடி அரசாங்கம் எதிராக? அப்ப தமிழருடைய உரிமை மீட்போம் அப்படின்ற மாதிரி எந்த லட்சணத்தில் இவர் வந்து அரசியல் பண்ணியிருக்கிறாரு? ஏங்க ஒன்றும் கிடையாதுங்க. ஒவ்வொரு பல்கலைக்கழகங்கள்லையுமே வந்து துணைவேந்தர் பதவிகள் ஒரு பதவி இருக்குங்க. இந்த துணைவேந்தர் பதவியை யார் நியமனங்கள் பண்ண முடியும் தெரியுமா? ஆளுநர் தான் நியமனங்கள் பண்ண முடியும். ஆளுநர் நியமனம் பண்ணக்கூடாது, எங்களுக்கு தான் அந்த அதிகாரம் வேணும்னு சொல்லி தமிழ்நாட்டு அரசாங்கம் போராடி இருக்கிறாங்க. எங்கேயோ இருக்கிற வடமாநிலத்தை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டினுடைய மொழியை அறியாத நபர்கள், தமிழ்நாட்டினுடைய பண்பாடுகளை அறியாத நபர்கள், தமிழ்நாட்டினுடைய அந்த தகவல் அமைப்புகளை அறியாத நபர்கள், யாரோ ஒரு சில நபர்கள் வடமாநிலத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இந்த துணைவேந்தர் பதவிகளுக்கு வந்து அப்ளிகேஷன் போடுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க. யோசிச்சுக்கோங்க. ஆனால் ஆளுநர் வந்து தமிழ்நாட்டில் இருக்க பல்கலைக்கழகங்களில் மொழியே தெரியாத நபரை வந்து யாரை வேணாலும் நியமிக்க கூடும். இப்போ இதெல்லாம் வந்து கல்வி உரிமைங்க. ஏன் எங்கேயோ எவனோ மொழி தெரியாத ஒருத்தன் தமிழ்நாட்டில் வந்து துணைவேந்தர் பதவியில் இருப்பானா? அப்போ இதெல்லாம் வந்து மாநிலத்தினுடைய உரிமைகள் இல்லையா? நம்மளுடைய மண்ணை சார்ந்த படித்த எத்தனை நபர்கள் இருக்காங்க, அவங்களை துணைவேந்தர் பதவிகளில் போடுங்க. ஆனால் நம்மளால் போட முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய உரிமை பறிக்கப்பட்டு, கல்வி சார்ந்த உரிமை பறிக்கப்பட்டு மத்திய பட்டியலில் இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. இதைத்தான் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து கடந்த 2018 வந்து கடுமையான போராட்டம் பண்ணார். ஒரு வருஷம் போராட்டம் பண்ணார். எல்லா இடங்களும் திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டார், இந்த கல்விக் கொள்கையை வந்து திரும்ப பெறுங்கன்னு சொல்லி. இன்னைக்கு இந்த விஜய் கூட இந்த மாநாட்டில் பேசியிருப்பா தெரியுமா? அதாவது மத்திய பட்டியலில் இருக்க கல்வி உரிமைகள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து நாங்கள் மாநில பட்டியல் கொண்டு வருவோம்னு சொல்லி பேசியிருப்பார் தெரியுமா? இது எல்லாமே நுட்பமான விஷயங்கள். அப்போ தமிழருடைய உரிமைகள், கல்வி சார்ந்த உரிமைகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்போ இதை எதிர்த்து அன்னை குடிகாரன் seeman எத்தனை இடங்களை போராட்டம் பண்ணார். இந்த லட்சணத்தில் தமிழ் தேசியத்தை மீட்போம், தமிழருடைய உரிமையை பாதுகாப்போம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மக்கள் உணர்ந்ததன் விளைவால தான் கீழே உங்கள் ஒப்பை நண்டு வருத்துட்டு இருக்கான் பாரு அப்படின்ற மாதிரி குடிகாரன் seeman குனியை வச்சு பின்னாடியே எத்தி கட்சி விட்டு விலகி போயிருக்கிறாங்க. ஸோ கல்வி சார்ந்த விஷயங்களை மாநில பட்டியலுக்கு கொடுக்கக்கூடாது என்பது ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கியமான அஜெண்டா. ஸோ அதனால தான் நம்ம அன்னை குடிகாரன் seeman இது நாள் வரைக்கும் ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டு இந்த கல்வி சார்ந்த விஷயங்களை எந்த விதமான குரலும் எழுப்புவது கிடையாது. மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு கண்டன குரல் கூட இது வரைக்கும் பதிவு செய்தது கிடையாது, போராட்டங்கள் செய்தது கிடையாது. புரிஞ்சா? அப்போ அன்னை குடிகாரன் seeman யாரு? ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலி. ரெண்டாவது விஷயத்தை எடுத்துங்க, இனவாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இனவாதம். அருந்ததிய மக்கள் அனைவருமே வந்தேரிகள், அவங்க வந்து தெலுங்குக்காரங்க அப்படின்ற மாதிரி அன்னை குடிகாரன் seeman போகிற இடங்கள் எல்லா இடங்களிலுமே ஒரு கொள்கையை வந்து பதிவேற்றங்கள் செஞ்சுக்கிட்டே வராரு, ஒரு கருத்தியல் டிபேட்ஸை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ அதன் மூலமாக இன்னைக்கு இருக்கிற ஒரு சில இளைஞர்கள் மத்தியில் ஏ ஆமாடா அருந்தேர் வந்தேரிகள் தாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு பேசு பொருள் வந்து உருவாகிருக்குது. ஸோ இந்த மாதிரி இனவாத பிளவுவாத விஷயங்களை விதைக்கின்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா குடிகாரன் seeman. இதைத்தான் வந்து ஆர்எஸ்எஸ் பண்ணுவாங்க, பிளவுவாத அரசியல் வந்து பண்ணுவாங்க. மக்களை நீங்கள் ரொம்ப நுட்பமாக வந்து சிந்திக்கணும். இப்போ நீங்கள் அகில இந்திய லெவலில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பட்டியல் சமுதாய மக்கள் வந்து உடைக்க முடியாமல் இருக்கிறாங்க. நீங்கள் அகில இந்திய லெவலில் அனைத்து மாநிலங்களிலுமே ஓரளவுக்கு பட்டியல் சமுதாய மக்கள் வந்து உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பட்டியல் சமுதாய மக்கள் வந்து உடைக்க முடியல. தேவேந்திர குல வேளாளர்கள், அருந்ததியர்கள், பறையர்கள் என்று மூன்று கம்யூனிட்டியுமே, அதே மாதிரி பழங்குடியின மக்கள், இவங்க எல்லாமே ஒரு மெஜாரிட்டியின் அடிப்படையில் வந்து ஒன்றா இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த ஐடியாலஜியை உடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு இனங்களாக வெளியேற்றணும். ஒவ்வொரு இனங்களாக இந்த பட்டியல் சமுதாய மக்கள் என்று வருகின்ற அந்த மெஜாரிட்டிக்குள்ளே இருக்கிற மக்களை ஒவ்வொரு இனங்களாக வெளியேற்றணும். ஸோ அதன் அடிப்படையில் தான் தேவேந்திர குல வேளாளர்கள் என்று ஒரு பெயர் மாற்றம் கொடுத்து அந்த மக்களை நாங்கள் வந்து பட்டியல் சமுதாய மக்கள் கிடையாது, நாங்கள் வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்ற மாதிரி ஒரு சில ஐடியாலஜிகளை புகுத்தி அவங்களை பிரிக்க பார்க்குறாங்க. இப்போ எல்லாருமே ஏற்றுக்கிறாத, ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே பட்டியல் வெளியேற்ற வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு மக்களை வந்து வெளியேற்றுவதற்காக திட்டமிட்டு செயல் திட்டங்களை வகுத்து இருக்கிறாங்க. அதே மாதிரி அதற்கு பின்பாக பட்டியல் சமுதாய மக்கள்லேயே பறையர் மக்களும் அருந்தியர் மக்களும் அவங்க வந்து ஒரு டையப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா அருந்தியர் மக்களை எப்படி வெளியேற்றுறது அப்படின்னா ஒரு காழ்ப்புணர்ச்சிகள் மூலமாக வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லி அருந்தியர் மக்கள் ஃபுல்லாமே வந்தேரிகள்ங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலஜியை திட்டமிட்டு இந்த குடிகாரன் seeman வந்து விதைக்கிறார் தமிழ்நாட்டுக்குள்ள. குடிகாரன் seeman மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில நபர்கள் கூட திட்டமிட்டு விதைக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு நாள் பேச வேண்டிய காலங்கள் வரும், பேசுவோம். சரியா? ஸோ அப்போ திட்டமிட்டு விதைக்கிறாங்க. அப்போ என்னன்னா தமிழ்நாட்டில் பட்டியல் சமுதாய மக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மெஜாரிட்டி உடைப்பதற்காக ஐடியாலஜிக்கல் ரீதியாக ஒரு புகுத்தப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் அருந்தியர் மக்கள்லாம் வந்தேறீங்க அப்படின்ற மாதிரி. இதை யார் மூலமாக நடைமுறைப்படுத்துகிறாங்க? அன்னை குடிகாரன் seeman மூலமாக. இப்போ புரியுதா? தமிழ்நாட்டில் மெஜாரிட்டியை உடைக்கணும், பட்டியல் சமுதாய மக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மெஜாரிட்டியை உடைக்கணும். அதற்காக கைக்கூலியாக இறக்கப்பட்ட ஒரு நபர் தான் அன்னை குடிகாரன் seeman. அப்போ இது எல்லாமே ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா. இப்போ புரியுதா அன்னை குடிகாரன் seeman யாருன்னு? ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலிங்க. அதே மாதிரி வீடியோவோட ஸ்டார்டிங் ஒன்று சொன்னேன் தெரியுமா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த மக்கள்லாம் விலகுறாங்க, நாம் கூமுட்டை கட்சி விட்டு விலகுறாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் பின்னணியில் இருக்காருன்னு சொன்னேன் தெரியுமா? அது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் அரசியல் படுத்துறாருங்க எல்லாத்தையுமே அவர். ஏங்க நான் பகிரங்கமாக சொல்கிறேன், இன்றைக்கி பல மேடைகள் நீங்கள் எடுத்துங்க, பல மேடைகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் திராவிடம் சம்பந்தமாக பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? திராவிடம், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிடம் தான் எல்லாத்தையும் வாழ வச்சாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் அவங்க கருத்தியல் பேசுவாங்க. குறை சொல்ல நான், அவங்களுக்கு நேரமின்மை இருக்கலாம். ஆனால் திருமாவளவன் அவர்கள் தான் ஒவ்வொரு மேடைகளிலுமே திராவிடம்னா என்ன அப்படின்ற மாதிரி அந்த ஐடியாலஜியை வந்து கற்பிக்கிறார், எல்லாத்துக்குமே கற்பிக்கிறாரு. ஆரியம் அப்படின்னா ஆரியத்துக்கு நிலப்பரப்பு காட்ட முடியுமா? கிடையாது. யார் யாரை வந்து சாதி ஒழிப்பை ஏற்றுக்கிட்டாங்களோ அவங்களாம் திராவிடர்கள். யார் யாரெல்லாம் சனாதன எதிர்ப்பை ஏற்றுக்கிட்டாங்களோ அவங்களாம் திராவிடர்கள். யார் யாரெல்லாம் வந்து இந்த நால்வர்ண கட்டமைப்பை எதிர்த்தாங்களோ அவங்களாம் திராவிடர்கள் அப்படின்ற மாதிரி ஆரியத்திற்கு நேர் எதிரான சிந்தனை கொண்ட நபர்கள் தான் திராவிடர்கள். நீ வந்து சனாதன எதிர்ப்பு போராளியாக இருக்கிற, அதாவது ஆந்திர மாநிலத்தில் சனாதன நீ ஒன்று சனாதன எதிர்ப்பு போராளியாக இருக்கிற அப்படின்னா நீயும் திராவிடம் தான், நீயும் திராவிடம் தான். கேரளா நீ ஒரு சனாதன எதிர்ப்பு போராளியாக இருக்க அப்படின்னா நீயும் திராவிடம் தான். தமிழ்நாட்டில் நீ ஒரு சனாதன எதிர்ப்பு போராளியாக இருக்க அப்படின்னா நீயும் திராவிடம் தான். கர்நாடகாவில் நீ வந்து சனாதன எதிர்ப்பு போராளியாக இருக்க அப்படின்னா நீயும் திராவிடம் தான். ஆக மொத்தம் ஆரியத்திற்கு எதிரான சிந்தனை கொண்ட அத்தனை நபர்களுமே திராவிடர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நபர்களுமே அரசியல்படுத்தி இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போறாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல் பெரியாரிலிருந்து தான் தொடங்குகின்றது. இல்லை, திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல் வந்து அயோத்திதாச பண்டிதர் தான் வந்து அது கூர்மப்படுத்துறாரு. 1892 காலகட்டத்தில் ஆதி திராவிடர் மகாஜன சபை அப்படின்ற மாதிரி மகாஜன சபையை கட்டி எழுப்பிய நபர்கள் நம்ம அயோத்திதாச பண்டிதர் அவர்கள். ஸோ திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜி பயன்படுத்தியது 1892 காலகட்டத்திலே. அதற்கு பின்பாக தான் பெரியார்லாம் வராரு. அப்போ எல்லா இடங்கள்லையுமே வந்து திராவிடம்னா என்ன அப்படின்றத ஒரு பேராசிரியர் மாதிரி, பல்கலைக்கழக பேராசிரியர் மாதிரி அனைவருக்குமே அரசியல் படுத்துறாரு. யார்? திருமாவளவன் அவர்கள். இப்போ கூட சமீபத்தில் ஒரு 2 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், நம்ம ஆளுநர் அவர்கள் சட்டமன்றத்தில் என்ன சொன்னார்? திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலை தவிர்த்து விட்டு என்ன பண்ணுறாரு? வாசிக்கிறாரு, அந்த அறிக்கையை வாசிக்கிறாரு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற எந்த ஒரு அணியமைப்பை சார்ந்தவர்களுமே இதற்கு போராட்டங்கள் பண்ணவே இல்லை. ஆனால் திருமாவளவன் என்ன பண்ணார்? ஆளுநர் மாளிகையை முற்றுகை போராட்டம் வந்து நடத்தினார், முற்றுகை போராட்டம் நடத்தினார். ஸோ அந்த அளவுக்கு திராவிடம்னா என்ன அப்படின்றத தமிழ்நாட்டில் ஐடியாலஜிக்கல் ரீதியாக கூர்மைப்படுத்தி கொண்டிருக்கின்ற நபர் திருமாவளவன் அவர்கள், அரசியல் படுத்தி கொண்டிருக்கின்ற நபர்கள் திருமாவளவன் அவர்கள். ஸோ அதனுடைய வெளிப்பாடுகள் தான் அவருடைய ஸ்பீச் எல்லாமே கேட்டதன் விளைவால தான் இன்னைக்கு கோயம்புத்தூரில் இருக்கிற நிறைய நிறைய நபர்கள் நாம் கூமுட்டை கட்சியிலேருந்து விலகி போயிருக்காங்க அப்படின்றதான் நான் பார்க்குறேன். நான் மற்றவங்க என்ன நினச்சிங்க, பட் என்னுடைய பார்வை அதுதான். ஸோ இன்னமும் கூட தமிழ்நாட்டில் அனைத்து நபர்களுமே அரசியல் படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். யாரின் மூலமாக? திருமாவளவன் மூலமாக. ஸோ விரைவில் தமிழ்நாடு என்பது சங்கிகளற்ற தமிழ்நாடாக மாறும், அது திருமாவளவனுடைய தலைமையில் மாறும் அப்படின்றத இந்த காணொலி வேலா பதிவு பண்ணிக்கொண்டு, கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்ய என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.